இப்போது பூண்டு சட்னிக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு தக்காளி, காரத்துக்கு ரெண்டு வரமிளகாய், பூண்டு வந்து எடுத்திருக்கேங்க. இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து எத்தனை நபர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பூண்டு, தக்காளி, காரம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. இப்போது ஹீட் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்து பார்த்திங்கன்னா நான் பூண்டு வந்து போட்டேங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பூண்டு வந்து வணக்கி எடுத்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நீங்கள் தக்காளி, பூண்டு, வரமிளகாய் இந்த மூணு வந்து வதக்காமல் என்ன பண்ணலாம், அப்படியே ராவாக அரைச்சி வந்து நம்ம தாளித்து இட்லி, தோசை சாப்பிட்லாங்க. அப்படியே சாப்பிட்டோன்னா கொஞ்சம் அந்த கணக்கண ஒரு அந்த பூண்டோட கணக்கணப்பு தன்மை இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம வணக்கி செய்கிறது தான் குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. இதை வணக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து வணக்கி எடுத்தாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து வரமிளகாய் வரமிளகாய் எடுத்தாச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து கட் பண்ணி சேர்க்காதீங்க, இப்படி முழுசாகவே வந்து வணக்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே வணங்கிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போது மூணுமே வந்து நான் வணக்கி எடுத்துட்டேங்க. ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம், பார்க்கலாம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சுங்க பாருங்கள். இப்போ தாளிச்சுக்கலாம். நாம் பூண்டு வந்து வணக்கி எடுத்தோம் இல்லையா, அதிலே அதிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் வந்து கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து ஹீட் ஆகிடுச்சு. கடுகு, அடுத்து உளுத்தம்பருப்பு, கறி லீஃப், இப்போது அரைச்சி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சட்னி.
வாவ், அரோமா அல்டிமேட், செம்மையாக இருக்குது. பூண்டு சட்னி பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது நான் ஒரு பவுலுக்கு வந்து மாற்றிக்கிறேன். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். மாற்றிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான பூண்டு சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி தோசாவுக்கு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சட்னி செஞ்சிங்கன்னா இட்லி தோசை வந்து இட்லி பிடிக்காதவங்க கூட, ஒரு சில பேருக்கு இட்லி பிடிக்காது, அவங்க கூட விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.